வணக்கம் மக்களே! இந்த வாரம் ஃபுல்லா நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. ஆனா, இன்னைக்கு டேல அது உடைக்கப்பட்டுருச்சு. லாஸ்ட் ட்ரேடிங் செஷன்ல நம்ம மார்க்கெட் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஒரு 85 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 220 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு IT sector பார்க்கும்போது ஒரு நல்ல இறக்கம். அரவுண்ட் ஒரு 1% வரைக்கான இறக்கத்த IT sector இன்னைக்கு டேல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்ஃபோசிஸ் அண்ட் இந்த மற்ற கம்பெனிஸ் டிசிஎஸ், விப்ரோ போன்ற கம்பெனிஸ் எல்லாம் இன்னைக்கு டேல ஒரு அரவுண்ட் ஒரு 1% இறக்கத்த நோக்கி தான் நகர்ந்து வந்து போயிட்டு இருக்கு. அதே மாரி ஸோ வங்கி பங்குகள் பொறுத்தவரைக்கும் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் ஒரு பிரஷர வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. என்னென்ன பங்குகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ HDFC bank 1% வரைக்கான ஒரு இறக்கத்த குடுத்திருக்கு. ICICI bank 1%க்கு மேலான ஒரு இறக்கத்த குடுத்திருக்கு. நெக்ஸ்ட் கொட்டாக் மகேந்திரா பேங்க் இது பார்க்கும்போது 1%க்கு மேலான ஒரு இறக்கத்த இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் பிரைவேட் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் தான் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. மாறா நம்ம இந்த கவர்மெண்ட் பங்குகள், பிஎஸ்யூ வங்கி பங்குகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு டேல ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு வங்கி பங்குல நான் இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து ஃபோக்கஸ் பண்ண கனரா பேங்க் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அரவுண்ட் ஒரு 45% வரைக்கான ஒரு ரிட்டர்ன குடுத்த வங்கி பங்கா இந்த கனரா பேங்க் இருக்கு. மொத்தம் 3 பங்கு நான் கான்சன்ட்ரேட் பண்ண பங்கு. ஒண்ணு கனரா பேங்க், இன்னொன்னு யூனியன் பேங்க், அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியா. இதுல யூனியன் பேங்க் அண்ட் கனரா பேங்க் 2மே இதுக்கு முன்னாடியே ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ குடுத்தது. பட் அந்த டைம்ல எக்ஸிட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து எக்ஸிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிசிஷனையும் மேக் பண்ணி, ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ரீசென்ட்டா கன்சிடர் பண்ண இந்த பங்குகள், அதாவது கனரா பேங்க்க வந்து நான் குடுத்துருக்கேன். பட் இன்னும் யூனியன் பேங்க் இருக்கு. அதே மாரி பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு. பட் வரக்கூடிய வாரத்துல இதே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பிஎஸ்யூ வங்கி பங்குகள்ல தொடர்ந்ததுன்னா, அந்த டைம்ல ஸோ இந்த 2 வங்கி பங்குகளையும் ரீசென்ட்டா வாங்குன பங்குகள டெஃபினட்டா வந்து நான் கழட்டி விடுவேன். அப்படி பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எப்படியும் நம்ம நண்பர்கள் என் கூட சேர்ந்து ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க அந்த டைம்ல அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அதனால கிடைக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய பயன்படுத்த நம்ம ட்ரை பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி வாங்குன லாங் டெர்ம் பங்குகள் என்கிட்ட இருக்கு. அதனால ஸோ ஷார்ட் டெர்ம் வாங்குனத டெஃபினட்டா வந்து புக் பண்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. பட் அதுக்காக இங்கேருந்து கனரா பேங்க் மேல போகாதா அப்படின்னு கேட்டா, இங்கேருந்து மேல போறதுக்கான சான்சஸ் கூட இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி மணப்புரம் ஃபினான்ஸ்ல என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி 100 ருபீஸ் கிட்டேயே அந்த பங்குகள நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து அது மேல ஏறி திரும்ப ஒரு 150 கீழ வரும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அத ஷார்ட் டெர்ம்க்கு தனியா கன்சிடர் பண்ணி ஒரு 220க்கு மேல வந்து எக்ஸிட் பண்ணேன். ஆனா எக்ஸிட் பண்ணதுக்கப்புறம் இது ரூ. 300 வரைக்கும் இப்ப ஏறிருச்சு. அதனால என்ன வேணா நடக்கலாம். பட் நான் அந்த ரிஸ்க் எடுக்கிறேன். அதே மாரி அதே சமயத்தில என்கிட்ட இந்த பங்கு ஆல்ரெடி லாங் டெர்ம் போர்ட்ஃபோலியோல இருக்கு. ஸோ அதனால இஷ்யூ இல்ல. பட் அதெல்லாம் நீங்க நாளும் யோசிச்சு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணணும். பட் நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு டிசிஷன இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே வாங்குறது மட்டுமே வந்து நம்மளுடைய வேலையா இருக்கக்கூடாது. ஸோ விற்பதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலையா இருக்கும். அந்த வரிசையில பல இடத்துல எக்ஸிட் பண்ண பங்குகள் பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி ரீசெண்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் பற்றியும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இடைப்பட்ட டைமில் எஃப்எம்சிஜி ஸ்டாக் அண்ட் ஜேஎன்எஃப்சி போன்ற பங்குகள் கூட நம்ம ரீசெண்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பட் அதெல்லாம் வந்து லாஸுக்கு போலினாலும் கூட அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக வந்து நின்று தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு 8 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி இது கொடுத்ததோ அதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் யூனியன் பேங்க் அண்ட் பேங்க் ஆஃப் இந்தியாலையும் ஒரு எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா நான் டெஃபினட்டாக பண்ணுவேன். இன்கேஸ் வந்து அது ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்ததுன்னா டக்குன்னு உங்களுக்கு டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஸோ வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதே அதை பற்றி நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ இன்னும் சில நண்பர்கள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒன்று கன்சிடர் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ எப்படியும் அந்த மாதிரியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். என்றைக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் பிடிப்பேன்ட்டு எனக்கே வந்து தெரியாது. ஸோ திடீர்னு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வரும். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகளில் அப்படி வரும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை டிஸ்கஸ் பண்ணும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிக பேர் வந்து பார்க்காம இருப்பாங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சா அடுத்த வீடியோலேயே வந்து ஏதாச்சும் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஸ்டாக் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்காக நான் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு இந்த இந்த ஸ்டாக் அப்படின்ட்டுலாம் என்னால் வந்து கமெண்ட்டில் எழுதிட்டு இருக்க முடியாது. அது எனக்கு தான் வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும். அதனால் ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட்டை நான் சேனலில் அந்த வீடியோ போடும்போது அப்படியே வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் பற்றியான ஜென்ரல் அப்டேட் என்னென்னா, ஸோ இப்போ இந்த tariff விஷயம்தான் இதில். ஸோ இப்போது நம்ம மேலே ஒரு 50% வரைக்கான ஒரு டேரிஃபை வந்து போட்டிருக்காங்க அமெரிக்கா. பட் இது வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. 50லேருந்து 15% இல்லைன்னா 10%க்கு வந்துடும் tariff அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து எதுவுமே அஃபிஷியல் இல்லை. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமராக வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. பட் இது ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், இந்த tariff ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்காது அப்படின்ட்டு, பெரிய ரொம்ப நாட்களுக்கு வந்து நிற்காது அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படியும் இது இன்னும் கூடிய விரைவில் இந்த tariff எல்லாம் காணாமல் போயிடும். அகைன் ஸ்மூத்தான ஒரு பிஸ்னஸ் தான் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விளைவுகள் தான் இப்போவும் வந்து நடந்துட்டு இருக்கு. மேபி என்னைக்கு கொண்டு வருவாங்கன்னு தெரில. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலாம். சொல்லப்போனால் மார்க்கெட் திரும்ப ஒரு ப்ரீவியஸ் ஹையை கூட வந்து ரீச் பண்ணலாம். பட் லாங் டேர்மில் அதுவும் வந்து சாத்தியமாக அப்படின்னு நிலச்சி நிற்குமான்னு கேட்டால் நிற்காது. அதுக்கப்புறம் வந்து வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க மார்க்கெட்டில், ஸ்டாக்ஸோட வேல்யூவேஷன் இதெல்லாம் சொல்லி அகைன் ஒரு கரெக்ஷனை ஏற்படுத்துவாங்க. ஸோ அதனால நமக்கு எப்பப்பெல்லாம் ஒரு நல்ல குவாலிட்டியான பங்கு கண்ணுக்கு சிக்குதோ அதெல்லாம் வந்து பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி சைடு இருக்கிறதுக்கே நம்ம ப்ரிஃபரன்ஸை வந்து கொடுப்போம். அடுத்தது ஸோ இப்போ இந்த ஜெஃப்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஜெஃப்ரீஸோட தலைவர் கிறிஸ் வுட் பார்த்தீங்கன்னா, ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ரிலையன்ஸ வந்து நாங்க வித்துட்டு அதானி ஸ்டாக்க வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு அப்டேட்ட வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சிஎல்எஸ்ஏ பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருப்பாங்க. இப்போ சிஎல்எஸ்ஏவோட தலையீடு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியாயிருச்சு. தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 ஸ்டாக் எடுத்து வச்சுட்டு 50% ஏறும் அப்படின்ட்டு உருட்டிட்டு இருந்த சிஎல்எஸ்ஏ இப்போ அப்ஸ்காண்ட் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரீஸோட தலை வந்து தூக்கியிருக்கு. இப்போ ஜெஃப்ரீஸ் வந்து நாங்க ரிலையன்ஸ விக்கிறோம். அதே மாரி அம்புஜா சிமெண்ட், அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்க வாங்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க வந்து நாங்க வித்திருக்கோம்னு வந்து சொல்றாங்க. அதே சமயத்தில ஆர்இசி போன்ற பங்குகளையும் நாங்க வித்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய ஒரு முடிவு. இவங்க என்னமோ வந்து பண்ணிட்டு போட்டும். பட் ஜஸ்ட் ஒரு செய்திக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாரி ஆளுங்க பண்றத நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்ல. ஸோ நம்ம யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்திய இதில நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ டாடா நெக்ஸான் பார்த்தீங்கன்னா, சப் காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்ல பிரெஸாவ வந்து முந்தி முதல் இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி பஞ்ச் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு வந்துச்சு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அடிச்சு பின்னாடி ஓட விட்டுட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா, நெக்ஸான் உள்ள வந்திருக்கு. வெறும் நெக்ஸான் பெட்ரோல் மட்டும் இல்ல. ஸோ 3 வேரியன்ட் இவி, அதுக்கப்புறம் இந்த பெட்ரோல், டீசல் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பொசிஷன்ல நெக்ஸான் வந்து உட்காந்துட்டு இருக்கு. 2வது இடத்துல மாருதி சுசுகியோட பிரெஸா வந்து இருக்கு. பிரெஸா பார்த்தீங்கன்னா, பெட்ரோல்ல மட்டும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்ட்டா வந்து தெரியல. ஸோ ஒரே ஃபியூயல் ஆப்ஷன் சிஎன்ஜி இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் அது செகண்ட் பொசிஷன்ல இருக்கு. ஸோ இந்த சப் காம்பேக்ட் எஸ்யூவிய பொறுத்தவரைக்கும் மாருதி கிட்ட அந்த அளவுக்கு ஒரு கார் இல்ல. எஸ்யூவினே கார் பெருசா வந்து இல்ல. இப்ப தான் ஒவ்வொண்ணா பார்த்தீங்கன்னா, போர்ட்ஃபோலியோக்குள்ள ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த கார்கள் வரும். அதே மாரி இந்த விக்டோரிஸ் இது எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, அதிகமா வந்து இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, அலுமினியமோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரே மாசத்துல 5% ஏறி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. இதனால வேதாந்தா, நால்கோ, ஹிண்டால்கோ போன்ற பங்குகள் ஒரு ஒர்த்தான பையிங்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு ஒர்த்தான பையிங் அப்படின்னு வந்து நமக்கு ஒரு முடிவ வந்து குடுத்துருக்காங்க. பட் என்ன பொறுத்தவரைக்கும் இது ஒர்த்தான பையிங் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ என்னைக்குமே எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, விலை உயர்வுல நம்ம வாங்கணும்னா, அதுக்கப்புறம் விலை இறங்கும்போது கண்டிப்பா அதுக்கு வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்போம். அந்த மாரி தான் கமாடிட்டி. கமாடிட்டி எல்லாம் நம்மள ஃபீல் பண்ண வச்சதுன்னா, ஸோ வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு நம்மள ஃபீல் பண்ண வச்சுரும். அந்த அளவுக்கு ஒரு வலிய கொடுக்கும். அதனால கமாடிட்டி ஸ்டாக் கோல்டா இருக்கட்டும், சில்வரா இருக்கட்டும், காப்பரா இருக்கட்டும், அலுமினியமா இருக்கட்டும், எதுவோ இருக்கட்டும். ஸோ நல்ல ஒரு பீக்ல இருக்கும்போது இத தொட்டோம்னா, அடுத்தது இந்த பொருட்களுக்கான ஒரு சரிவு, அதாவது விலை சரிவுங்கிறது ஃபியூச்சர்ல ஏற்பட்டதுன்னா, பங்கோட விலையும் பெரிய அளவுக்கு வந்து சரிவ வந்து சந்திக்கும். அந்த டைம்ல வாங்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் பெஸ்ட் டைம் இந்த மாரி கமாடிட்டி ஸ்டாக்க நம்ம கை வைக்கிறதுக்குங்கிறது என்னுடைய கருத்து. இத தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் அகைன் ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணலான்னு தான் எடுத்துட்டு வந்தேன். அடுத்தது ஐச்சர் மோட்டார் 20 வருஷத்துல ரூ. 1,00,000 3.5 கோடியா மாத்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து குடுத்துருக்காங்க.
35,000% ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, ஐச்சர் மோட்டார் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றம். இத வந்து நான் வந்த புதுசுல இதெல்லாம் ஸ்ப்ளிட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த பங்குல இன்ட்ராடே பண்றதுக்காக நான் சூஸ் பண்ண பங்கு. ஸோ நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு பங்கு இந்த ஐச்சர் மோட்டார். அதே மாரி பஜாஜ் ஆட்டோவும் நல்லா பஜாஜ் ஃபினான்ஸ் தான் நெனைக்கிறேன். ஸோ பஜாஜ் ஆட்டோ, பஜாஜ் ஃபினான்ஸோ அது மட்டும் எனக்கு மறந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நல்லா மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஸ்டாக். அந்த டைம்ல ஸ்விங் பண்ணிட்டு இருப்பேன். அந்த டைம்ல ஒரு ரூ. 15,000 கிட்ட இருந்ததுன்னு நான் நெனைக்கிறேன். ஸோ அப்பவே வந்து இந்த ஐச்சர் மோட்டார்லலாம் போட்டிருந்தேன்னா, ஸோ ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். பட் அப்போ வந்து நமக்கு அந்த அறிவெல்லாம் அது இல்ல. சரி அது கூட பரவால்ல. ஒரு 2000 கிட்ட இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அப்ப கூட வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம். பட் அப்பவும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்விங் பண்ணி அநியாயத்துக்கு வந்து விட்டாச்சு. பட் இப்போ இந்த ஸ்டாக் அரவுண்ட் ஒரு 7000 ருபீஸ் கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அருமையான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா குடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கா வந்து இருக்கு. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு படிப்பினை தான். ஸோ ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான தவறுகள நம்ம பண்ண மாட்டோம். சரியா ஐடென்டிஃபை பண்ணி இன்னும் நல்ல ஒரு எஃபிஷியன்ஸோட பங்குகள வந்து பிடிப்போம் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா இருக்கேன். அந்த கான்ஃபிடென்ட்டும் இந்த இடத்துல நான் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணி மற்ற நண்பர்களுக்கும் அந்த உறுதித்தன்மைய நான் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்கு. ஸோ பார்ப்போம். பட் இந்த மாரி நம்ம வாய்ப்புகள தவற விட்டாலும், நம்ம பிடிச்ச வாய்ப்புகள் நமக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்திருக்கிறதே என்ன பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எந்த பங்கும் 40%, 50% அப்படின்ட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ண பங்கு எதுவும் கீழ விழுகாம இருக்கிறதே கடவுள் புண்ணியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு விஷா இருக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, திரும்ப ஃபியூச்சர்ல என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதுன்ட்டு. இது எல்லாத்துக்கும் நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு தான். அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது மட்டும் தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேல. ஸோ சரியான வாய்ப்பு வரும்போது சரியா அத பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 50,000 வரைக்கும் ரெஃபரல் ரிவார்டு தரப்போறதா அப்டேட் குடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த ஃபீமேல் ஒர்க் ஃபோர்ஸ வந்து ஆஃபீஸ்க்குள்ள ரெஃபரன்ஸ் மூலியமா கொண்டு வந்தா, ஸோ அவங்களுக்கு ரூ. 50,000 வரைக்கும் இந்த ரிவார்டு வந்து குடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கணக்குல இந்த ரிவார்டெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ விமன் இந்த எம்பவர்மெண்ட்ட வந்து உயர்த்த போறதா என்னென்னமோ வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் பார்ப்போம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடைமுறை இவங்க படுத்துறாங்களான்ட்டு. அடுத்தது ஸோ இந்த கோஹென்ஸ் லைஃப் சயன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா, அவருடைய 8.9% ஸ்டேக்க வந்து வித்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. 3094 கோடிக்கு வித்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஸ்டாக் ஒரு 52 வீக் லோ கிட்டத்தட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். அதனால ப்ரொமோட்டரும் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பங்குகள வித்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.